மாணவர்களே நாங்களும் மனசுல வச்சு கொள்ளுங்க இது எங்களுக்கு கட்டாயமான ஒரு அமல் அப்படி இன்றையில இருந்து நாங்க முடிவெடுப்போம் இந்த முறை இந்த முறை கொடுக்கலாம் அடுத்த முறை என்ன செய்வோம் ஒரு உண்டியல் ஒன்று எடுத்துக்கொள்வோம் ஒவ்வொரு நாளும் ஒரு நூறு ரூபா எங்களால போட முடியுமா நூறு ரூபா போடுவோம் அந்த மாசம் அந்த வருடம் முடியிற நேரம் ஒரு முப்பத்தாறாயிரம் முப்பத்தி அந்த தள்ளி ஒழுங்காக சேர ஆரம்பிச்சிடும் அதோ அதோடு கொஞ்சம் சேருங்க நாற்பதாயிரம் நாற்பத்தி ஐயாயிரம் எடுத்து கொடுப்போம் குருபான கேட்போம் கண்ணியமானவர்களே யார் யாருக்கு இந்த இந்தகையா கடமையாகும் யாருக்கு நல்லா விலகி கொள்ளணும் முதலாவது அல் இஸ்லாம் அவர் முஸ்லீமாக இருக்கும் அவர் முஸ்லிமாக இருக்கும் முஸ்லிமாக இருந்தா அவருக்கு உள்ளகையா கடமை இரண்டாவது அல் அகல் வயது வந்தவராக இருக்கணும் வயது வந்தவராக இருக்கணும் அவருக்கு தான் உள்ள கடமை புத்தியுடையவராக இருக்கணும் பைத்தியக்காரன் அவருக்காக வேண்டி உள்ளா புத்தியுடையவர் தான் உலகையா கொடுக்க வேண்டும் இது ரெண்டாவது மூணாவது அல் இஸ்திதா சக்தி உள்ளவர் நல்ல ஞாபகம் வச்சு கொள்ளுங்க இந்த விடயத்தை நிறைய பேர் நாங்க மறந்துட்டோம் அந்த மறந்துட்டோம் பணம் என்பது நாங்க நினைக்கிறோம் நிறைய இருந்தா கூடுதலாக இருந்தா அவர் தான் கொடுக்கணும் என்று நினைச்சிட்டு இருக்கிறோம் கூடுதலான பணம் இருக்குது சொத்து செல்வம் எல்லாம் நிறைஞ்சிருக்குது ஊடு மாளிகை எல்லாம் கட்டிருக்கிறார் வாகனம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறார் அவருக்கு தான் உள்ள என்று நினைச்சு கொண்டிருக்கிறோம் அது அல்ல யாருக்கு கடமை ஒத்தரிடத்துல அவருடைய குடும்பம் அவர் செலவழிக்க வேண்டிய குடும்பம் இருக்குது இல்லையா அவருடைய புள்ள அவருடைய வாப்பா அவர் செலவழிக்கக்கூடிய அந்த குடும்பம் அந்த குடும்பத்துக்கு பெருநாளைக்கு பெருநாளைக்கு தேவையான ஆடை உணவு ஆடை உணவு அவர்களுக்கு தேவையான செலவுகள் இதர செலவுகள் இது போக யாரிடத்திலே மேல்மிச்சமாக இருக்கிறதோ அவர் கொடுப்பதற்கு தகுதியானவர் இத நாங்க விளங்கினா இன்றைக்கு எங்கட ஊர்ல சொல்ல போன உதாரணத்துக்கு ஒரு அறவாசி பேருக்கு மேல கட்டாயம் கொடுக்கணும் அவங்களுக்கு சுண்ணமா அக்கதா வலியுறுத்தப்பட்ட சுண்ணத்தவருக்கு பெரும் வசதியாக இருக்கணும் அவருடைய குடும்பம் அன்றைக்கு பெருநாள் பெருநாளுடைய நாளையில சாப்பாடு ஆடை அதோட தேவையான சில சில விடயங்கள் இவைகள் போக மேல் மிச்சமாக இருந்தால் அவர் கொடுப்பது அவருக்கு சுண்ணா முக்கா முக்கா எனவே கண்ணியமானவர்களே எனவே இந்த விடயத்தை நல்ல அறிந்து இந்த வருடம் எங்களுக்கு முடியலண்டா அடுத்த வருடத்தில் இருந்தாவது நாங்கள் கூட்டாக கொடுக்கக்கூடிய அந்த குர்பான்ல என்னுடைய பங்கும் இருக்கணும் யத்து வச்சு கொள்வோம் வச்சுக்கொள்வோம் ஏன் பங்கும் அதில் இருக்கணும் அடுத்தது கடைசியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன் கொடுக்கக்கூடிய அந்த உலகையா பிராணி எப்படி இருக்கணும் முதல்ல அதனுடைய வயது அதனுடைய வயது மாடாக இருந்தால் இரண்டு வருடம் பூர்த்தியாகி மூணாவது வருடத்திலே நுழைந்திருக்க வேண்டும் அது ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாகி இரண்டாவது வருடத்திலே நுழைந்திருக்க வேண்டும் அதே செம்பரியாடு இருக்குதாக இருந்தால் அதை கொடுக்கலாம் அது ஆறு மாதம் பூர்த்தியாகி ஆறு மாதத்தை தாண்டி போய் கொண்டிருக்க வேண்டும் இது அதனுடைய வயதில்லை அது இதனுடைய வயதல்லை அடுத்தது கொடுக்கக்கூடாத பிராணி இருக்குதோ அதை கொடுக்க முடியாது நபி சொன்ன வார்த்தை குருடான மாட்டை கொண்டு வந்து ஒருத்தர் அறுத்தால் அது உள்ளையாவாக கபூல் செய்யப்பட மாட்டாது ரெண்டாவது நோயில் இருக்கக்கூடிய மாடு நோய்வாய்ப்பட்டு மாட்டை ஒருவர் குடுவான் கொடுத்தால் அது அவரிடத்தில் இருந்து கபூல் செய்யப்பட மாட்டாது மூணாவது அல் அர்ஜா நொண்டி இருக்கக்கூடிய மாடு கொடுக்க முடியாது நல்ல ஞாபகம் வச்சு கொள்ளணும் நொண்டியாக கால் நொண்டியாக இருக்குது கால் வெட்டப்பட்டிருக்குது காது வெட்டப்பட்டிருக்குது ஒரு துண்டு போயிருக்குது ஒரு சத துண்டு போயிருக்குது இதை கொண்டு வந்து குர்பான் கொடுத்தால் அந்த குர்பான் கபூல் செய்யப்பட மாட்டாது வால் வெட்டப்பட்டது சில கொண்டு வந்து வாழை வெட்டினத கொண்டு வந்து குர்பான் கொடுப்பாங்க செய்யப்பட மாட்டாது அடுத்தது போனது மெலிந்து போனது நல்ல மெலிந்து அதனுடைய முள்ளெல்லாம் விளங்கி கொண்டிருக்குது அதுல இறச்சியில பங்கு இருக்காது அதை அறுத்தா வெறும் முள்ளுதான் இருக்கும் அதை கொண்டு வந்து இவர் குருபான் கொடுக்கிறார் இது அல்லாவிடத்தில் கபூர் செய்யப்பட மாட்டாது இது கபல் செய்யப்பட மாட்டாது எனவே குர்பான் கொடுக்கக்கூடியவர்கள் வாங்கக்கூடிய நேரம் குர்பானுடைய மாடு இப்படிப்பட்ட மாடா என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும் அடுத்தது நேரம் கொடுக்கக்கூடிய நேரம் ஒன்று இருக்குது அந்த கொடுக்கக்கூடிய நேரம் என்னென்றா பெருநாளுடைய அந்த தொழுகை முடித்ததற்கு பின்னால் இருந்து ஐயாமு தஷ்ரீக் அதாவது பெருநாளுடைய மூணாவது நாள் பெருநாள் முடிந்து மூணு நாள் முடிந்து அந்த மூணாவது நாளுடைய சூரியன் மறைவதற்கு முன்னால அவர் அவருடைய குர்பானை குடித்து முடிக்க வேண்டும் முன்னாலோ கபூல் கொடுத்தால் அது அது உங்களிடத்திலிருந்து ஒரு குர்பானாக மட்டும்தான் கபுள் செய்யப்படும் அது சதக்காவாக ஒரு சதக்காவாக சும்மா கொடுக்கப்பட்ட ஒரு சதக்காவாகவே தவிர அது கபுல் செய்யப்பட மாட்டாது எனவே இப்படியான சட்ட திட்டங்களை விளங்கி அழகான முறையில் பெருமைக்காக அல்லாமல் அல்லாவினுடைய தகர்வை வேண்டி இந்த குர்பான்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் சுபானு சாலா எங்களை ஆக்கியருள்வானாக